நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போதைக்கு என்ன ஸ்டோரி போய்கிட்டு இருக்குது நம்ம சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் தீபாவுக்கு நல்லபடியாக வந்து கல்யாண ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டில். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து கார்த்திக்கும் தீபாவும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருப்பாங்க நாச்சியார். அதை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அத்தை, நமக்காக கல்யாணத்துக்காக வாங்கி கொடுத்த சாரீ அண்ட் ச வேஷ்டி ஷர்ட் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தீபாவை பார்த்தீங்கன்னா வேணுக்கும்ட்டே வந்து அந்த ரூமில் பல்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு சீன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு சீன் காட்டியிருந்தாங்க. ஸோ கார்த்திக்கும் வந்துட்டு அந்த இடத்த பார்க்குறாரு, பல்லியே இல்லை, ஆனால் அவங்க வேணும்ன்ட்டே வந்து நம்மளை ஹக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தீபாவும் அதை அப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, கார்த்திக்கும் அப்படி மெயின்டைன் பண்ணுறாரு. ஒரு நிமிஷம் எழுந்துருங்க, அங்கே பள்ளியே இல்லை பாருங்கள் அப்படின்றாங்க. இல்லை அங்கே தான் இருக்குது, நீங்கள் ஒழுங்காக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தீபா கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் கார்த்திக் வந்துட்டு அங்கே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அது ஒளிஞ்சிருச்சு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு ட்ரெஸ் அங்கேயே வச்சுட்டு அத்தை வர அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் கூப்பிட்ட மாதிரி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி ஓடி போகிறாங்க. அத்தை ஒன்றும் கூப்பிடலையே அப்படிங்கிறாங்க. இல்லை கூப்பிட்டாங்க எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபா கீழே ஓடி போயிடறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மேரேஜுக்காக அடுத்த நாள் காலையில் வந்து சூப்பராக வந்து தயாராகிடுறாங்க. வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு இவங்க பட்டு புடவைலாம் கட்டிக்கிட்டு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நல்லபடியாக வந்து ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தீபாவுடைய அம்மா அந்த சோசியர் சொன்னதை வச்சு நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது நம்ம பொண்ணோட லைஃப், ஸோ நீ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியாச்சும் நடி, ஸோ வீட்டில் யாராச்சும் பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஐயரும் வந்துடுறாரு. ஸோ அப்புறம் ரம்யா கூட வீட்டுக்கு வராங்க. ஸோ ரம்யா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தீபா ரூம் கூப்பிட்றாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவும் நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி ரூமுக்கு வராங்க. நீ இங்கே என்ன பண்ணுற, கீழே போ, நான் தீபாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரம்யா இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபா. அப்போது தாலி இந்த ரூமில் தான் இருக்குது கபோர்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிடுறாங்க. அதை கேட்டுகிட்டே இருந்த ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தாலியை எடுத்து வச்சுறாங்க அவங்களுடைய பர்சனில். ஸோ அதுக்கப்புறம் கீழே போகிறாங்க எல்லாருமே. தீபாவும் கார்த்திக்கும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்கவுங்களுக்கு வந்து மாலையை மாற்றிக்கிறாங்க. ஸோ ஐயர் வந்து எங்கே தாலியை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே தாலியை கபோர்டில் இருக்க போய் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி போய் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அங்கே போய் தேடிக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நேரமாகவே. ஸோ அதுக்கப்புறம் மைதிலியும் போகிறாங்க. அங்கே தாலி இல்லவே இல்லை, அங்கே தாலி இல்லை அப்படின்னு சொல்லி கீழே வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாலி எங்கே இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரம்யாவுடைய பர்ஸில் தான் அந்த தாலி இருக்குதுங்க. ஸோ இதை பார்த்துட்டு எல்லோரும் பயங்கர ஷாக்கிங் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.